இப்போது நம்ம தமிழ் சினிமா இரண்டாம் பாகம் ஜுரத்துக்கு ஆட்பட்டு பல வருஷம் ஆச்சு. அதில் இரண்டாம் பாகம் அப்படின்னாவே தமிழ் சினிமாவை பொறுத்தவரையும் நமக்கு தெரிஞ்சது எல்லாமே தோல்வி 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 தான். ஸோ அந்த படங்கள் மேக்சிமம் தோல்வி படங்கள் தான். அதுக்கு ஒரு பட்டியலிட்டாக அதிகமாக போயிட்டு இருக்கும். தப்பி தவறி வெற்றி பெற்ற படங்கள் இரண்டாம் பாகம் அப்படின்னா அது வந்து suriya நடிப்பில் ஹரி இயக்கிய சிங்கம் 2 ஆகட்டும், அதுக்கப்புறம் நம்ம லாரன்ஸ் மாஸ்டர் எடுத்த காஞ்சனா சீரீஸ் ஆகட்டும், சுந்தர் சி இயக்கிய அரண்மனை சீரீஸ் ஆகட்டும், இதெல்லாம் 2 3 4 எல்லாமே ஹிட்டு. ஆனால் பெரும்பாலான படங்கள் தோல்வி படங்கள் தான், அதில் மாற்றுக்கிறதே கிடையாது. இப்போது நம்ம தளபதி விஜயோட 2 படங்களுக்கு இரண்டாம் பாகம் இருக்குது அப்படின்னு சம்மந்தப்பட்ட இயக்கங்கள்லாம் லீடு கொடுத்துருந்தாங்க. அது என்னென்ன படங்கள் உங்களுக்கே தெரியும். முதல்ல leo, லோகேஷ் கனகராஜ் இந்த படத்தோட கிளைமேக்ஸில் வந்து நம்ம உலகநாயகன் கமலஹாசன் விக்ரமா அந்த படத்தில் ஃபோன் பண்ணுவார். ஸோ விஜயை தன்னுடைய இயக்கத்தில் வந்து சேர்ந்துக்குங்க அப்படின்னு அழைப்பு விடுப்பார். அதோடு அந்த படம் முடியும். இப்போது அதுலேருந்து தெரியும் அது இரண்டாம் பாகம் உருவாக போகுது. குறிப்பாக லோகேஷ் சினிமாட்டிக் யூனிவர்ஸ் எல்சியூக்குள்ளே வந்து அடங்க போகுது அப்படின்னு. ஸோ இதெல்லாம் ஒரு பக்கம் இருந்தாலும் இப்போ venkat prabhu இயக்கத்தில் அவர் நடிச்சிருந்த goat படத்துக்கும் பார்த்தீங்கன்னா venkat prabhu செகண்ட் பார்ட் இருக்குது அப்படின்னு லீடெலாம் வச்சுருந்தாரு. இப்போது Leo part 2, GOAT part 2 இந்த ரெண்டு படங்கள் சாத்தியமான்னு கேட்டால் சாத்தியம் இல்லை அப்படிங்கிறதான் இப்போதைய தகவல். அது காரணம் விஜயோட அரசியல் பிரவேசம் 2006 முதல்வர் நாற்காலி தான் அவருக்கு இலக்கு. ஸோ அதான் தான் பார்த்தீங்கன்னா என்னுடைய கடைசி படம் இதுதான் அப்படின்னு ஹெச் வினோத் படத்தை அறிவிச்சிட்டாரு. ஆனால் இப்போ என்ன தகவல் வருதுன்னா 2026 சட்டமன்ற தேர்தலில் தமிழக வெற்றி கழகம் வெற்றி பெற்று முதல்வர் நாற்காலியில் உட்கார்ந்தாரு விஜய் அப்படின்னா அவர் நடிப்பதற்கான சாத்தியக்கூறு கிடையாது. இந்த இரண்டு பாகங்களும் வாய்ப்பே கிடையாது. ஆனால் சப்போஸ் வெற்றி பெற்றாலும் 2026 தேர்தலில் வெற்றி பெற்று, அதாவது முதலமைச்சர் நாற்காலி இல்லாமல் ஒரு குறிப்பிட்ட சில தொகுதிகள் மட்டும் ஜெயிச்சார் அப்படின்னா கண்டிப்பாக அவர் மீண்டும் நடிக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குது அப்படின்னு தான் சொல்கிறாங்க. ஏன்னா உலகநாயகன் கமலஹாசனும் பார்த்தீங்கன்னா அரசியல் பிரவேசம் அறிவித்த புதுசில் இந்தியன் தான் என்னுடைய, அதாவது இந்தியன் 2 தான் என்னுடைய கடைசி படம் அறிவிச்சார். ஆனால் அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா பட்டியல் நீண்டுகிட்டே போயிட்டு இருக்கு. கிட்டத்தட்ட விஜயும் அப்படி தான் 2026 தேர்தலுக்கு அப்புறம் அவர் படங்கள் நடிக்க ஆரம்பிக்கிறதுக்கான வாய்ப்புகள் 95% இருக்குது. ஸோ அப்படி இருக்கும்போது லியோ 2வும் GOAT 2வும் சாத்தியம் அப்படின்னு தான் சினிமா ஆர்வலர்கள்லாம் சொல்கிறாங்க. பொறுத்திருந்து பார்ப்போம் என்ன நடக்க போகுது அப்படின்னு.